சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உனக்காக தெய்வ வாக்கை கொண்டு வந்திருக்கின்றேன். இன்று உன் சாயப்பா உன்னிடம் ஒரு உண்மையை கூற வந்தேன். இன்று வரை உனக்கு கிடைத்ததை வைத்தும் நீ கையில் வைத்திருப்பதை பார்த்தும் பொறாமை எண்ணம் கொண்ட உன் எதிரி உனக்கு ஒன்று வந்தால் மட்டும் அதை பார்த்து அவன் பொறாமைப்படவோ ஐயோ இது எனக்கு கிடைக்கவில்லையே என்று ஆதங்கப்படவும் மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை உனக்கு கிடைக்கட்டும் என்று அவன் ஆசைதான் படுவான். அது என்ன காரியம்? என்ன நடந்தால் அவன் சந்தோஷப்படுவான்? அது நடந்தால் உன் நிலைமை என்ன? இது விளக்கத்தான் உன் அப்பா உன்னை தேடி வந்தேன். சில நிமிடம் எனக்காக ஒதுக்கி என் வாக்கை கேள். அப்போது உண்மை உனக்கு புரிய வரும். எதை பார்த்தாலும் சிரித்து ஒரு முறை நீ இருந்தாலும் வயிற்றெரிச்சலுடன் ஐயோ சிரிக்கிறான் என்று நினைக்கும் உன் எதிரி உன்னை பார்த்து எந்த விஷயத்தில் பொறாமைப்பட மாட்டான் தெரியுமா? யாரும் ஐயோ எனக்கு கிடைக்கவில்லையே, அவனுக்கு கிடைத்து விட்டது என்று நினைக்காதே. ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? மரணம். மரணம் ஒருவருக்கு வருவதை பார்த்தால் வந்துவிட்டதே, அவர்களுக்கு கிடைத்து விட்டதே, எனக்கு கிடைக்கவில்லையே என்று யாருமே இங்கே பொறாமைப்பட மாட்டார்கள். ஆனால் மற்ற விஷயத்தில் எப்படி சிரித்து விட்டால் போதும், மறுகணம் உன்னை அழ வைத்து பார்க்கத்தானே ஆசைப்படுகிறார்கள். அந்த மரணத்தை மட்டும் யாருக்கு வேண்டுமானாலும் வந்துவிட்டு போகட்டும், எனக்கு மட்டும் வரவே கூடாது என்று நினைப்பவர்கள்தான் பொறாமை எண்ணம் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட ஒரு காரியம் உனக்கு நடக்க வேண்டும் என்று தான் அவன் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றான். உனக்கு வருவதையும் உனக்கு வர வேண்டியதையும் தட்டி பறிக்கும் இவன் உனக்கு வரும் மரணத்தை மட்டும் ஏன் வேண்டாம் என்று சொல்கிறான்? அந்த மரணம் தனக்கு வேண்டும் என்று சொல்ல வேண்டும் அல்லவா? அவன்தானே நேர்மையானவன். நல்லதை மட்டும் உன்னிடத்தில் பிடுங்கிக் கொண்டு உனக்கு வரும் மரணம் மட்டும் வேண்டாமா? விட்டு விடுவேனா? வேடிக்கை பார்ப்பேனா? கைகள் கட்டி அவன் சொல்வதை நான் ரசித்து கொண்டே இருப்பேனா? இதோ நான் இறங்கிவிட்டேன். என்னுடைய ஆட்டத்தை அடக்க இறங்கிவிட்டேன். அவன் இத்தனை காலம் உன்னை பார்த்து பொறாமைப்பட்டு வயிற்றெரிச்சலுடன் உனக்கு வருவது எல்லாம் தனக்கு வேண்டும் என்று நினைத்தான் அல்லவா? இப்போது உனக்கு வரும் மரணத்தை அவனுக்கு நான் திருப்பி விடுகிறேன். நான் வெறும் பேச்சுக்கு சொல்லவில்லை. அதை தானே அவன் வேண்டாம் என்று கூறுகிறான். அவன் வேண்டாம் என்று கூறுவதை இந்த நொடியில் அவனுக்காக நான் கொடுக்கப் போகிறேன்.
உன்னை கட்டாயம் நான் வாழ வைப்பேன். வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று வருத்தப்படாதே. இதை மேற்கொண்டு உன் வாழ்க்கை தொடங்கப் போகிறது என்று நம்பிக்கையோடு காத்திரு. நடப்பதெல்லாம் உனக்கு சாதகமாக நல்லதாக மட்டும்தான் நடத்தி கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை ஒன்றுதான் உன்னை சரியான வழியில் நடத்தி செல்லும். அந்த நம்பிக்கையை விட்டுவிட்டு மனம் முழுக்க சோகத்தோடு நின்று விடாதே. நம்பிக்கையை பலமாக பிடித்துக்கொள். நல்லது மட்டுமே நடக்கும். சர்வமும் எல்லாத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.